சூளை அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி மற்றும் காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக முகூர்த்த கால் நிர்ணய விழா நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்குட்பட்ட சென்னை சூளையில் உள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி மற்றும் காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக முகூர்த்த கால் நிர்ணய விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆலயம் சூளை நகர் பகுதியில் பிரதானமாக அமைந்து அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி மற்றும் காசி விஸ்வநாத சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தந்தருளும் திருக்கோவிலாக திகழ்ந்து வருகிறது. இந்த திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவானது எதிர்வரும் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று நடைபெற உள்ளதை முன்னிட்டு நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஜூலை மாதம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன் அன்று அமாவாசை திதியும் புனர்பூசம் நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பதினொன்று இருபது மணிக்குள் கன்னி லக்னத்தில் முகூர்த்த கால் நிர்ணயம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சாந்தி சேகர் பாபு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் ரவிச்சந்திரன், தொழிலதிபர் சூளை சுரேஷ் கருணாகரன், ராமலிங்க விலாஸ் உரிமையாளர் இளங்கோவன், ஆலய குருக்கள் சிவஸ்ரீ சிவசங்கர் சிவாச்சாரியார், திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய செயல் அலுவலர் பி சண்முகம் சிறப்பாக செய்திருந்தார்.